ராஜேந்திரன் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்கள். 1. கங்கை கொண்ட சோழபுரம் கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயில். 2. கூழம்பந்தல் கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயில். 3. திருவொற்றியூர் ஆதிபுரீஸ்வரர் கோயில். 4. திருவலஞ்சுழி பைரவர் கோயில். 5. நாகப்பட்டின் நாகைக்காரோணம். 6. மேல்பாடி அரிஞ்சிகை ஈஸ்வரம். 7. அகரம் கைலாசநாதர் கோயில். 8. திருவையாறு தென் கைலாயம். 9. ஆத்தூர் சோமநாதசாமி கோயில். 10. நார்த்தாமலை திருமலை கடம்பூர். 11. சேரன்மகாதேவி ராமசாமி கோயில் அம்மலாதேஸ்வரர் கோயில். 12. மாம்பாக்கம் முருகேஸ்வரசாமி கோயில். 13. கங்கை கொண்டான் கைலாசபதி கோயில். 14. சோழபுரம் ராஜராஜீஸ்வரம். 15. செங்குன்றம் ஜெயங்கொண்ட சோழீஸ்வரம். 16. திருப்பத்தூர் ஐயனார் கோயில். 17. ராமநாதன் கோயில் பஞ்சவன் மாதேவீஸ்வரம். 18. கோலார் கோலரம்மா கோயில். 19. பெலத்தூரு பாணேஸ்வரர் கோயில். 20. நத்திசகொண்டா மல்லேஸ்வரர் கோயில். 21. சிட்டிபடா பைரவர் கோயில். 22. திருமழபாடி வைத்தியநாதசாமி கோயில். 23. மன்னார் கோயில் ராஜகோபாலசாமி காயில். 24. சாத்தூர் மூலஸ்தான உடையார் கோயில். 25. கொத்தகரே மைசூர் மாநிலம் கோயில். 26. மாந்தோட்டம் மாத்தோட்டம் ஈழம் சிவன் கோயில். 27. தொட்டமளூர் சென்னப்பட்டணம் பெங்களூர் மாவட்டம் கோயில். 28. காவந்தண்டலம் செங்கை மாவட்டம் ராஜேந்திர சோழீஸ்வரம். 29. திருவல்லம் திருவையாறு ஈஸ்வரம். 30. அழகாதிருபுத்தூர் சூரியன் கோயில். 31. வானமங்கை கைலாசநாதர் கோயில். 32. கன்னியாகுமரி கோனேரீஸ்வரர் கோயில்.